Hi guys, welcome to Anu's Kitchen and Lifestyle. Today special, இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் ஈஸியாக பால் பால் ஏடை வச்சு நெய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, நெய் எப்படி நல்லா வீட்லேயே ஈஸியாக எடுக்க முடியும் அப்படின்றத இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இதில் குட்டி குட்டி டிப்ஸ் சொல்லியிருப்பேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி எங்கள் சித்தி தான் இதை ரெடி பண்ண போகிறாங்க. ஸோ வாங்க கிச்சனுக்கு போகலாம்.
இவங்க தான் எங்கள் சித்தி, எங்கள் அம்மாவோட ஓன் சிஸ்டர். இப்போ வந்து வீடியோவில் இவங்க தான் நெய் காய்ச்ச போகிறாங்க. நான் எக்ஸ்பிளைன் மட்டும் தான் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ண. நம்ம வந்து பசும்பாலை வந்து நம்ம இந்த மாதிரி காய்ச்சி எடுத்துக்கிட்டோம்னா மேலே வந்து ஆடை கட்டும், பாலோட ஆடை, பால் ஏடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது நாங்கள் டெய்லி வந்து பால் காய்ச்சிட்டு இந்த மாதிரி பால் ஏடை வந்து தள்ளி வச்சிருவாங்க. ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி தள்ளி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா கலக்கிட்டு அதை வந்து ஒரு கரண்டி எடுத்து நம்ம இப்போ புதுசாக வச்சுருக்கிறதோட சேர்த்து கலக்கி விட்டணும். இது பாத்திரம் ஃபுல்லாகிடுச்சுன்றதுக்கெல்லாம் வேறு பாத்திரத்தில் நாங்கள் கலக்குறோம். ஸோ இதுலேயே நம்ம எடுத்து தள்ளி வச்சுட்டு நம்ம டெம்பரேச்சர் வந்து கூலிங்கான டே கூலிங்கான டெம்பரேச்சராக இருந்தால் நம்ம வெளியவே வைக்கலாம். பட் கிளைமேட் வந்து ஹீட்டாக இருந்தால் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எல்லா நாளும் இதை சேர்த்துட்டு நம்மளுக்கு நம்ம என்றைக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கோமோ வெ வெண்ணெய் நெய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணுறோமோ அன்றைக்கி வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிடணும். மிக்சியில் வந்து நம்ம நல்லா அடிக்கிறப்ப அந்த வெண்ணெய் வந்து நல்லா திரண்டு வரும். ஸோ மிக்சியில் வந்து அப் அதுக்கு முன்னாடி வந்து மத்து வடித்து கையில் வந்து சிலுப்பி எடுப்பாங்க. ஸோ இப்போ மிக்சி வந்துட்டதுனால மிக்சிலே நம்ம ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துட்டு இதை ஓட்டி இந்த மாதிரி சேர்த்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாத்தையும் இதை இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி இது சேர்த்து இது ஃபுல்லாக ஆயிருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம எப்படி ஈஸியாக நம்ம ப பாத்திரம் இல்லாமல் ம மத்து இல்லாமல் ஈஸியான மெத்தடில் எப்படி வந்து இதிலேருந்து வெண்ணெய் எடுக்கலாம் அப்படின்றது தான் இப்போ சொல்ல போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, பாதியாக எடுத்துக்கோங்க. இதனோட ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம ரொட்டேன் பண்ணிகிட்டே இருக்கணும், குலுக்கி விட்டுட்டே இருக்கணும். நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் போடாமையும் பண்ணலாம். ஐஸ் க்யூப்ஸ் போட்டால் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக குயிக்காக வரும், அந்த வெண்ணெய் வந்து திரண்டு ஈஸியாக சீக்கிரமாக வரும். ஸோ பாதியாக எடுத்து நம்ம இந்த மாதிரி இது பண்ணுறப்ப நமக்கு ஈஸியாக வெண்ணெய் வந்து திரண்டு வந்துடும். பாருங்கள், இது வந்து நமக்கு இந்த பாத்திரம்லாம் வந்து வெண்ணெய் ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டியும் நாங்கள் வந்து மேலே வந்து ஒரு கவர் வச்சு இந்த மாதிரி ஹேர் டைட் பண்ணிட்டோம், அதாவது மூடிட்டோம். நம்ம என்னதான் டைட்டாக மூடினாலுமே நமக்கு குலுக்கிறப்ப லீக் ஆகும். ஸோ அதுக்காண்டியும் கவர் போட்டுட்டு இந்த மாதிரி குலுக்கி விட்டால் நமக்கு லீக் ஆகாது, ப்ளஸ் மூடியெல்லாம் ஆகாது. பாருங்க எவ்வளோ சூப்பராக வெண்ணெய் வந்து எவ்வளோ அழகாக திரண்டு வந்திருக்கு. நம்ம டக்குன்னு இந்த கவர் எடுத்தோம்னா இதில் ஒன்றுமே ஆகாது. ஸோ அதுக்காண்டியே தான் இந்த ஈஸியான மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம். ஸோ வந்து நம்ம வெண்ணெய் இந்த மாதிரி குலுக்கி எடுத்துட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த தண்ணி தனியாக வெண்ணெய் தனியாக எவ்வளோ அழகாக பிரிஞ்சு வந்துடுச்சுன்ட்டு. இதை திருப்பி எடுத்து திருப்பியும் அதில் போட்டு நம்ம அப்படியே குலுக்கணும். இது வந்து ஐஸ் க்யூப்ஸ் போட்டிங்கன்னா கொஞ்சம் சட்டுன்னு வந்துடும். ஐஸ் க்யூப்ஸ் போடலைன்னா நமக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம ஸ்டெயின் பண்ணி கொஞ்சம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் ஸ்டெயின் பண்ணி தான் குலுக்க வேண்டியது இருக்கும். பட் நமக்கு சூப்பரான வெண்ணெய் எவ்வளோ அழகாக செம்மையாக வந்துடுச்சு பாருங்க. இது ஈஸியான மெத்தடும் கூட. இந்த மாதிரி நம்ம நம்மளே வெண்ணெய் எடு நம்மளே பாலில் காய்ச்சி நம்மளே வெண்ணெய் எடுக்கிறப்ப ரொம்ப சுத்தமாகவும் ரொம்ப ரொம்ப சுவையாகவும் நம்ம எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவுமே இதோட கலக்கலை, எந்த ஒரு கெமிக்கலுமே நம்ம இதோட கலக்கலை. ஸோ இந்த மாதிரி நம்மளே வே வீட்டில் நம்மளே செஞ்சு நம்ம பண்ணுறப்ப நமக்கே ஒரு திருப்தியாக இருக்கும். சுத்தமாக நம்மளே செய்கிறோம் அப்படின்ற ஒரு திருப்தி இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இது பசும்பால்ன்றதுனால நல்லாவே வெண்ணெய் நிறைய இருக்குது. பேக்கெட் பால்லையும் பண்ணலாம். பேக்கெட் பாலில் நமக்கு இவ்வளோ ஏடு கட்டாது. பாருங்கள், நம்ம வெண்ணெய் கையில் எடுத்தோம்னாலே அப்படியே கையிலேயே ஒட்டலை, அந்த அளவுக்கு வருது. ஸோ இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜு. இதை வந்து இதுக்கப்புறம் நம்ம கையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம கையிலே இந்த மாதிரி திரட்டணும். பால் மாதிரி இந்த மாதிரி நீங்கள் உருட்டினீங்கன்னா அதில் இருக்கிற தண்ணி எல்லாமும் வெளியே வந்துடும். நம்ம இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம இதில் போட்டுடணும். நம்ம நார்மலாக அப்படியே கூட காய்ச்சலாம், பட்டு சீக்கிரம் வந்து நெய் வந்து கெட்டுடும். நம்ம ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி தண்ணியில் அலசி நம்ம எடுத்து நம்ம நெய் காய்ச்சினோம்னா இந்த வெண்ணெயில் வந்து அந்த புளிப்புன்றது இல்லாமல் அந்த மோரோட அந்த ஸ்மெல் எதுவும் இல்லாமல் சூப்பராக நெய் வந்து ரொம்ப ரொம்ப மணமாக ரொம்ப வாசமாக இருக்கும். அதுக்காண்டியே தான் நாங்கள் ஒரு வாட்டி வந்து இந்த வெண்ணெயை வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு அலசிடுறோம். பாருங்கள், தண்ணி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் போட்டு இந்த வெண்ணெயெல்லாம் மொத்தத்தையும் கலெக்ட் பண்ணி உருட்டி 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 இந்த பாட்டிலில் போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு இதை வந்து திருப்ப இன்னொரு வாட்டி அலசிட்டு இதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம வெண்ணெய் நெய் காய்ச்ச ஆரம்பிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இதை பண்ணி எடுத்துட்டு நம்ம திருப்பி இந்த பாட்டில்லேருந்து இதை ஒன்ஸ் வந்து அலசி ஈரம் இல்லாமல் எடுத்து நம்ம எந்த பாத்திரத்தில் நெய் காய்ச்ச போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நம்ம இதை போட்டுக்கலாம். ஆல்ரெடி இருக்கிற இந்த மோர் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் யாருனா சாப்பிட்ற மாதிரி இருந்தாங்கன்னா அதை எடுத்து வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் மோராக எடுத்து சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவுமே வெண்ணெய் எடுத்துட்டோமே இது வந்து டேஸ்ட் இருக்காது அப்படின்னு நினைக்காதீங்க, அது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இதை வந்து தண்ணியில் அலசி இதை தண்ணி இல்லாமல் நம்ம எடுத்து இந்த மாதிரி பண்ணி ஒரு நெய் காய்ச்சுற பாத்திரத்தில் நம்ம இதை போட்டு நெய் காய்ச்சிடலாம். மொத்தத்தையும் இந்த மாதிரி வெண்ணெயை எடுத்து நம்ம வாணலியில் இந்த மாதிரி போட்டாச்சு. இனி நெய் காய்ச்ச வேண்டியதுதான்.
பேக்கெட் பால்லேயே வச்சும் எடுக்கலாம். பட் பேக்கெட் பாலில் வந்து இந்த அளவுக்கு குவாலிட்டியான நெய் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடைக்காது. ஏன்னா அது வந்து ஆல்ரெடி வந்து வெண்ணெய் எடுத்துட்ட பால். நம்ம பசும்பாலில் பண்ணுறப்ப சூப்பராக ரொம்ப ஹெல்த்தியாக நல்லா சூப்பரான இந்த மாதிரி நெய் மணல் மணலாக கிடைக்கும்.
நம்ம கேஸில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி மெல்லமாக மேலே மேலே எடுத்து விடுங்க. அந்த வெண்ணெய் வந்து நமக்கு அழகாக மெல்ட் ஆகும். பாருங்கள், ஐஸ்கிரீம் மாதிரி மெல்ட் ஆகுது. முருங்கைக்கீரை தான் இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இது நல்லா எல்லாமே மெல்ட் ஆகிட்டோம். மெல்ட் ஆன பிறகு இந்த மாதிரி மேலே வந்து லைட்டாக நுர கட்டும். அந்த நுரையெல்லாம் நம்ம கலக்கி கலக்கி விட்டுட்டே இருந்தோம்னா அந்த நுரையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸை வந்து மீடியம் ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் மண்டி கீழே வந்து அந்த அடியெல்லாம் நிற்கும். அதுக்கப்புறம் நல்லா கொதி வந்த பிறகு பாருங்கள், தண்ணியாட்டம் ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா நெய் காய்ச்சறப்ப வீடே ஃபுல்லாக மணக்குங்க, அவ்வளோ வாசனையாக இருக்கும். நல்லா வந்து நமக்கு மணல் மணலாக பிரித்து விடும். நல்லா பிரித்து விட்டு நமக்கு அந்த நுரையெல்லாம் அடங்கின பிறகு இந்த ஸ்டேஜ்க்கு வரும். இந்த ஸ்டேஜ் வரப்ப கீழே லைட்டாக மண்டி தட்டும். பட் மேலே வந்து நெய் வந்து பூத்து வரும். வெள்ளை வெள்ளையாக வருது பார்த்தீங்களா ஓரங்களில், அதுதான் இதுதான் வந்து நெய்யோட கரெக்டான ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் நம்ம
நம்ம நெய் காய்ச்சுறப்ப ரொம்ப ஜாஸ்தி நேரம் வந்து கேஸில் வந்து அந்த நெய்யை வெ வைக்காதீங்க. கரெக்டான ஸ்டேஜில் எடுத்தால் மட்டும்தான் அந்த நெய்யோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும்.
முருங்கைக்கீரை எடுத்துகிட்டு வந்து ஒரு கொத்து ஒரு இனுக்கு முருங்கைக்கீரை வந்து இதில் நம்ம போட்டுடணும். ஆல்ரெடி அதை நாங்கள் போட்டது வீடியோ வந்து எனக்கு ஸ்கிப்ட் ஆயிடுச்சு. முருங்கைக்கீரை போட்ட உடனே நமக்கு நெய் வந்து இந்த கலர் ஆகிடும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம பொறுமையாக ஆற வச்சு நம்ம டீ ஃபில்டர்லேயோ ஜூஸ் ஃபில்டர்லேயோ ஏதாச்சும் ஒன்றுத்துல இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா நெய் ஆற விட்ட பிறகு நமக்கு இந்த கலரில் இருக்கும். மறுநாள் பார்த்தீங்கன்னா இந்த கலரில் இருக்கும். சூப்பரான நெய் ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க, நம்மளோட சூப்பரான நெய் ரெடி ஆயிடுச்சு. இதில் பருப்பு சாதம், ஒயிட் ரைஸ், சாம்பார் ரைஸ்க்கு, மற்றபடி ஸ்வீட்டு, பலகாரம் எது செய்யணுன்னாலும் இந்த நெய்யை விட்டு செய்கிறப்ப ரொம்ப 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 டேஸ்டியாக சூப்பராக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.